சிவனால் லிங்க ஸ்வரூபத்தில் இருக்க முடியவில்லை. லிங்கத்திலிருந்து பிளந்து பூமிக்கும் ஆகாசத்திற்குமாக வானளாவி நிற்கின்றான் பரமேஸ்வரன். இது முடிந்தவுடன் ராமன் அங்கிருக்கும் சிவனிடம், ஈசனே, எனக்கு சீதையை காண வேண்டும், நீயே எனக்கு ஈசன், நீயே என்னுடைய நாதன், இப்பொழுது எனக்கு வழிகாட்டுங்கள் என்று சொல்லும் பொழுது ஈசன் என்ன சொல்கிறான்? நீ வந்திருப்பது வடக்கு பக்கமாக, இங்கிருந்து நீ தெற்கு நோக்கி சென்றால் அங்கே ராமேஸ்வரம் வரும். நீ இங்கிருப்பது வட ராமேஸ்வரம் என்றால் நீ தென் ராமேஸ்வரத்திற்கு செல், அங்கிருந்து உனக்கு சீதை சமீபிப்பாள் என்று ஈசன் சொல்லும் பொழுது ராமன் அந்த ஈசனையே குருவாக நினைத்து நீயே எனக்கு குரு என்று சொன்னதனால் அந்த ஈசன் இருக்கும் அந்த போரூர் இப்பொழுது குரு ஸ்தலமாக கொண்டாடப்படுகிறது. இறைவனின் பெயர் ராமநாத ஈஸ்வரன். இன்றளவும் நீங்கள் சென்றால் அங்கிருக்கும் நெல்லி மரத்தை கண்ணால் காணலாம். சரி, இப்படி குருஸ்தலம் என்று சொல்கிறோமே, பாக்கி நவகிரக ஸ்தலம் இருக்கிறதா என்றால் ஆம்.